Welcome to Tidbits. இந்த வீடியோவோட ஹீரோ யார் தெரியுமா? வட ஆப்பிரிக்காவோட வறண்ட பாலைவன பகுதியில் ரொம்ப க்யூட்டாக சுற்றிட்டு இருக்கிற ஃபெனக் ஃபாக்ஸ் பற்றி தான். இதோட சைஸ் பதினாலுலேருந்து பதினாறு இன்ச் வரைக்கும் இருக்கும். இதோட வெயிட் மூணுலேருந்து மூன்றரை எல்பி வரைக்கும். பத்து பன்னெண்டு வருடங்களுக்கு காட்டில் உயிர் வாழும். ஃபெனக் ஃபாக்ஸ் டைனியாக இருந்தாலும் ரொம்ப ரஃப். தனக்குன்னு ஒரு குட்டி மாளிகையை, ஒரு டென்னை தோண்டி அதில் பாதுகாப்பாக இருக்கும். எப்பவும் குரூப்பாக ஃபேமிலியாக வாழும். அடுத்து ஃபெனக் ஃபாக்ஸோட ஃபர்ரோட ஸ்பெஷாலிட்டி பற்றி பார்க்கலாமா? ஃபர்ரோட கலர் டெசர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மணல் நிறத்தில் இருக்கும். இந்த கலர் சன்லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணும். இதோட நிறம் ப்ளஸ் அடர்த்தியான ரோமங்கள் ஹீட் உள்ள இறங்காம உடல் உஷ்ணத்தை ரெகுலேட் பண்ணும். பாதத்தில் இருக்கிற அடர்த்தியான ரோமங்கள் சுடும் மணல்ல இருந்து பாதுகாக்கும். அதோட ஃபர் ஃபெனக்ஸ் ஃபாக்ஸை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுது பார்த்தீங்களா? ஃபெனக் ஃபாக்ஸ் அடிக்கிற வெயில்ல இருந்து தப்பிக்க நாக்டர்னல் லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணும். நைட்டு தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நீர்நிலை இல்லாமல் உணவில் இருக்கிற நீர்ச்சத்து வச்சு ஃபெனக்ஸ் ஃபாக்ஸால் உயிர் வாழ முடியும். ஃபெனக்ஸ் ஃபாக்ஸோட மிகப்பெரிய ப்ளஸ் அதோட மிகப்பெரிய காதுகள். ஆறு இன்ச்சஸ் வரைக்கும் நல்ல நீளமாக பெரிய காதுகளாக வளரும். இந்த காதுகள் தான் ஃபெனக்ஸ் ஃபாக்ஸோட பில்ட் இன் ஏசி. இதோட மிகப்பெரிய மெல்லிய காதுகளில் extensive network of blood cells இருக்குது. இந்த இரத்த குழாய்கள் வழியாக இரத்த ஓட்டம் இருக்கும்போது ஹீட்டை வெளியில் தள்ளிரும். பாடியை எப்பவும் கூலாக வச்சுக்கும். டெம்பரேச்சர் அதிகமானா உடனே ஃபெனக் ஃபாக்ஸ் காதுகளுக்கு அதிக பிளட்டை பம்ப் பண்ணும். இப்படி தன்னுடைய காதுகள் மூலமாக உடல் சூட்டை தணிச்சு பாலைவனங்களில் உயிர் வாழும். மட்டும் இல்லைங்க, அதோட காதுகள் அற்புதமான கேட்கும் திறன் கொண்டது. காதுகள் சத்தத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும், ஹியரிங் எய்டு மாதிரி. மூன்று அடி நிலத்தடியில் உள்ள தன் இரையோட சத்தத்தை தன்னோட காது ரெண்டையும் தனித்தனியாக சுத்த விட்டே கண்டுபிடிச்சிரும். இந்த மாதிரி காதுகளை தனித்தனியாக ரொட்டேட் பண்ணுறதுக்கு இயர் மசில்ஸ் அதுக்கு ஹெல்ப் பண்ணும். காதுகளில் இருக்கிற ரோமங்கள் மணல் தூசி உள்ளே போகாமல் பார்த்துக்கும். க்யூட்டாக இருந்தாலும் கொஞ்சம் அக்ரஸிவாக இருக்கிற ஃபெனக் ஃபாக்ஸ் பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. Thank you for வாட்சிங் டிட்பிட்ஸ்.